Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், இந்த பாடம் தான் கடந்த பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு முந்தைய பதிவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, சீரான காந்தப்புலத்தில் வைக்கப்பட்டுள்ள சட்ட காந்தம் ஒன்றின் மின் அழுத்த ஆற்றல் அதை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காந்த பண்புகள். இப்போ ஒரு காந்த பண்புகளில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, காந்தமாக்கும் புலம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பொருட்கள் பயன்படுத்துவோம். இதில் சில பொருட்களுக்கு இயற்கையாகவே காந்தத்தன்மை இருக்கும், சில பொருட்களுக்கு காந்தத்தன்மை இருக்காது. ஸோ இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம ஏன் அந்த மாதிரி காந்தத்தன்மை சில இதுக்கு இருக்குது இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் இதில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இதில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, காந்தமாக்கும் புலம். இதில் படிக்கக்கூடிய எல்லாமே 2 மார்க் கொஸ்டின்ஸ் தான், எல்லாமே டெஃபினிஷன்ஸ், அப்படியே இந்த வரையறையெல்லாம் அப்படியே கேட்பாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே 2 மார்க்கில் கேட்கக்கூடிய வரையறைகள் தான். ஸோ இதை கொஞ்சம் தெளிவாக படிச்சிங்க அப்படின்னா இதிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எளிதாக விடையளிக்க முடியும். இப்போ முதல்ல பாருங்கள், காந்தமாக்கும் புலம். இப்போ இந்த காந்தமாக்கும் புலம்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு காந்த பொருளை காந்தமாக மாற்றுவதற்கு. இப்போ எப்படி அப்படின்னா, இப்போ இரும்பை நம்ம எப்படி மாற்றலாம் அப்படின்னா, தேன் இரும்பை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு செயற்கை காந்தமாக உருவாக்க முடியும். சரிங்களா? அது எப்படி அப்படி உருவாக்குவதற்கு நம்ம ஒரு காந்த புலத்தை பயன்படுத்துவோம். அந்த காந்த புலத்துக்கு பேர் தான் காந்தமாக்கும் புலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொருள் ஒன்றினை காந்தமாக்குவதற்கு பயன்படும் புலமே காந்தமாக்கும் புலம் எனப்படும். இது ஒரு வெக்டார் அளவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை ஹெச் வெக்டார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இதோட அலகு ஆம்பியர் மீட்டர் -1. சரிங்களா? இப்போ காந்தமாக்கும் புலம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, பொருள் ஒன்றினை காந்தமாக்குவதற்கு பயன்படும் காந்த புலத்தை தான் காந்தமாக்கும் புலம்னு சொல்கிறோம். சரிங்களா? இது ஒரு 2 மார்க் கொஸ்டின். அடுத்தது என்ன பண்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, காந்த உட்புகு திறன். சரிங்களா? இந்த காந்த உட்புகு திறனை நம்ம எப்படி எடுத்துப்போம் அப்படின்னா, மியூ அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். மியூ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த காந்த உட்புகு திறன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா, காந்தப்புல கோடுகளை எந்த அளவுக்கு தன் வழியே பாய அனுமதிக்கிறதோ அந்த திறனை தான் நம்ம என்ன சொல்கிறோம், காந்த உட்புகு திறன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இரும்பு என்ன பண்ணும் அப்படின்னா, அது வழியாக காந்த புலக்கோடுகளை அதிகமான அளவுக்கு அனுமதிக்கும். இதே போல் அலுமினியம் எடுத்துக்கிட்டோம் இல்லை தாமிரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது அந்த அளவுக்கு என்ன பண்ணாது, காந்த புலக்கோடுகளை தன் வழியே பாய அனுமதிக்காது. அப்போ ஒரு பொருள் எந்த அளவிற்கு காந்த புலக்கோடுகளை தன் வழியே பாய அனுமதிக்கிறதோ அந்த திறனை தான் நம்ம என்ன சொல்கிறோம், காந்த உட்புகு திறன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கான வரையறை இங்கே அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. காந்த புலக்கோடுகளை தன் வழியே பாய அனுமதிக்கும் பொருளின் திறமை அல்லது காந்தமாக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ளும் பொருளின் திறன்னு கூட எடுத்துக்கலாம்.
அல்லது பொருள் தன் வழியே காந்தப்புலத்தை உட்புக அனுமதிக்கும் அளவு. இந்த மூணு டெஃபினேஷனில் ஏதாவது ஒன்று எழுதுனீங்கன்னா கூட உங்களுக்கு மார்க் கொடுத்துருவாங்க. இப்போ இதில் வெற்றிடத்தில் உட்புகு திறனை நம்ம எப்படி குறிப்பிடணும் அப்படின்னா மியூ not அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஒரு ஊடகம்னா மியூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வெற்றிடத்தில் உட்புகுதிறனுக்கும் ஊடகத்தின் உட்புகுதிறனுக்கும் இடையே உள்ள தகவை தான் ஒப்புமை உட்புகுதிறன் அப்படின்னு சொல்கிறோம். மியூ ஆர். மியூ ஆர் பாருங்கள், mu R is equal to mu divided by mu naught, இதான் ஃபார்முலா. இப்போது ஒப்புமை உட்புகுதிறனுக்கு அலகு கிடையாது. ஏன்னா இது வந்து இரண்டு உட்புகுதிறன்களுடைய மதிப்பை ஒப்பிடுவதால் இதற்கு அலகு இருக்காது. ஸோ இதற்கு அலகு இல்லை. அதே மாதிரி காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒப்புமை உட்புகுதிறனோட மதிப்பு என்னவா இருக்கும்? 1ன்னு இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஃபார்முலாவில் என்ன கால்குலேட் பண்ண போகிறோம்? மியூஆர் ஏர் அல்லது ஃப்ரீ ஸ்பேஸ் கால்குலேட் பண்ணிங்கன்னா மேலேயும் ஏர் தான் வரும், கீழேயும் ஏர் தான். அப்போ mu naught divided by mu நாட்னு இருக்கும். ரெண்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 தான் கிடைக்கும். அப்போது காற்றில் ஒப்புமை உட்புகுதிறனின் மதிப்பு 1 ஆகும். மியூ ஆர் அதை எப்படி எடுத்துக்கலாம்? 1 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக காந்தமாகும் செறிவு. முதல்ல காந்தமாக்கு புலம் பார்த்தோம், அடுத்து காந்த உட்புகுதிறன் பார்த்தோம். இப்போது காந்தமாகும் செறிவுனா என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ காந்தமாகும் செறிவு அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அணுவோட அமைப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு அணுக்களுக்கு காந்த இருமுனை திருப்புத்திறன் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். எதனால் அது ஏற்படுகிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ ஒரு அணு அப்படின்னு சொல்லும் பொழுது மையத்தில் உட்கரு இருக்கும். இதை சுற்றி என்ன பண்ணும்னா எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றி வரும். அப்போ எலக்ட்ரான்கள் அப்படிங்கிறது ஒரு மின்னூட்டம் பெற்ற ஒரு துகள். இந்த துகளானது வட்டப்பாதையில் சுற்றும் பொழுது அந்த சுற்றுப்பாதை தளத்திற்கு செங்குத்தாக ஒரு காந்த இருமுனை திறனை அவை பெற்றிருக்கும். சுற்றுப்பாதை இயக்க எலக்ட்ரான்கள் இந்த வட்ட சுற்றுப்பாதையில் சுற்றுவதால் ஒரு காந்த திருப்புத்திறன் அவை பெறுகின்றன. இப்போ ஒவ்வொரு எலக்ட்ரான்களும் அவற்றோட அந்த சுற்றுப்பாதை தளத்திற்கு செங்குத்தாக ஒரு இருமுனை திருப்புத்திறனை பெறுகின்றன. இப்போது ஒரு அணுவில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரான்களும் ஒரே மாதிரியான சுற்றுப்பாதை தளங்களை பெற்றிருந்தால் உருவாகக்கூடிய காந்த இருமுனை திருப்புத்திறனின் மதிப்பும் ஒரே மாதிரியாக அமைந்திருக்கும். ஆனால் அவ்வாறு அமைந்திருக்காது. ஒவ்வொரு எலக்ட்ரானின் சுற்றுப்பாதை தளங்களும் வெவ்வேறாக இருப்பதால் ஒவ்வொரு தளமும் வெவ்வேறு திசைகளில் இருமுனை திருப்புத்திறனை பெற்றிருக்கும். அப்போ நிகர காந்த இருமுனை திருப்புத்திறன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுழி. அப்போ ஒரு அணுவின் தொகுபயன் காந்த இருமுனை திருப்புத்திறன் அதை எப்படி தான் எடுத்துக்கணும்? சுழியாகத்தான் எடுத்துக்கணும். இப்போது இந்த காந்த பொருட்களை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா புற காந்த புலத்தினுள் வைக்கிறேன். அப்போ வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா புற காந்த புலத்தோட திசையிலேயே உருவாகி இருக்கக்கூடிய அணு இருமுனைகள் ஒருங்கமைய முயற்சி செய்கின்றன. இப்போது காந்தமாகும் செறிவு அப்படிங்கிறதுக்கான வரையறை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஓரலகு பருமனுக்கான பொருளின் இந்த தொகுபயன் காந்த திருப்புத்திறனே காந்தமாக்கும் செறிவு அல்லது காந்தமாகும் வெக்டார் அல்லது காந்தமாகுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு வெக்டார் அளவுக்கு தான். இப்போ ஓரலகு பருமனுக்கான பொருளின் தொகுபயன் காந்த திருப்புத்திறனே காந்தமாக்கும் செறிவு அல்லது காந்தமாக்கும் வெக்டார் அல்லது காந்தமாகுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்கலாக இதை எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா, எம் அப்படிங்கிறதான் காந்தமாகும் செறிவு is equal to காந்த திருப்புத்திறன் டிவைடட் பை பருமன். ஏன்னா ஓரலகு பருமனுக்கான காந்த திருப்புத்திறன் தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ காந்த திருப்புத்திறனை பருமனால் வகுக்கிறோம். காந்த திருப்புத்திறனை பிஎம் வெக்டார்னு எடுத்துக்கலாம், பருமனை வின்னு எடுத்துக்கிறோம். இப்போ காந்தமாகும் செறிவின் அலகு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பியர் மீட்டர் இன்வர்ஸ். இதே இது ஒரு காந்தத்துக்கு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பொதுவாக காந்தமாகும் செறிவுனா எப்படி எழுதிக்கலாம், காந்த இருமுனை திருப்புத்திறன் டிவைடட் பை பருமன்னு எழுதிக்கலாம். அதே இது ஒரு சட்ட காந்தத்துக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சட்ட காந்தத்தோட இருமுனை திருப்புத்திறனை நம்ம எப்படி எழுதிக்கிறோம், QM into 2Lன்னு எழுதிக்கலாமா? அதே மாதிரி ஒரு சட்டகாந்தத்தோட பருமனை எப்படி எழுதிக்கலாம், 2L into A. ஏங்கிறது பரப்பு, 2Lங்கிறது நீளம், ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா பருமன் கிடச்சிரும். இப்போ இதை அப்படியே என்ன பண்ணுறோம், வெக்டார் வடிவில் எழுதுறதா இருந்தால் இந்த QM 2Lக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், M vector M is equal to QM into 2L divided by 2LA அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கேயும் ஒரு 2L இருக்குது, இங்கேயும் ஒரு 2L. So ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா M is equal to QMA அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது ஒரு அலகு சட்ட காந்தத்திற்கான காந்தமாகு செறிவு. அடுத்ததாக காந்த தூண்டல் அல்லது மொத்த காந்த புலம்னா என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ காந்த தூண்டல் அல்லது மொத்த காந்த புலம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தேநீர்மு துண்டு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தேநீர்மு துண்டு எடுத்துக்கிறோம். இந்த தேநீர்மு துண்டை ஒரு காந்தமாக்கும் புலத்தில் வைக்கிறோம். ஹச் வெக்டார்னு சொல்லுவோம்ல. இந்த காந்தமாக்கும் புலம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இது உள்ளே வைக்கக்கூடிய பொருட்களை காந்தமாக்கக்கூடியதான் இதோட வேலை. அப்போ இந்த காந்தமாக்கு புலத்தில் ஒரு தேநீர்மு துண்டை வைக்கிறோம், சரிங்களா? அப்படி வைக்கும் பொழுது இந்த தேநீர்மு துண்டு இப்போ எதா மாறிடுது அப்படின்னா ஒரு காந்தமாகவே மாறுகிறது. அந்த பொருள் காந்தத்தன்மையை பெறுகிறது. இப்போது இந்த பொருளின் காந்த தூண்டல் அல்லது மொத்தமாக இந்த அமைப்பில் எவ்வளவு காந்த தூண்டல் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இந்த காந்தமாக்கும் புலம் வெற்றிடத்தில் உருவாக்கக்கூடிய காந்த தூண்டல் அதை B நாட்னு எடுத்துக்கிறோம். அடுத்ததாக இந்த காந்தமாக்கும் புலத்தினால் பொருளில் தூண்டப்பட்ட காந்த புலம் அதை BM dot.
அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த இரண்டு மதிப்புகளையும் கூட்டினோன்னா நமக்கு மொத்த காந்தப்புலம் கிடைச்சிரும். அப்போ மொத்த காந்தப்புலம் அப்படிங்கிறது காந்தமாக்கும் புலத்தினால் வெற்றிடத்தில் உருவாக்கப்பட்ட காந்தப்புலத்திற்கும் காந்தமாக்கும் புலத்தினால் பொருளில் உருவான காந்தப்புலத்திற்கும் உள்ள கூடுதல் தான் மொத்த காந்தப்புலம். இப்போ வெற்றிடத்தில் உருவான காந்தப்புலத்தை மியூ நாட் ஹெச் வெக்டார்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஊடகம்னு சொல்லும்போது மியூ நாட் எம்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ இது ரெண்டுலேயுமே மியூ நாட்டுங்கிறத காமனாக வெளியில் எடுத்துட்டிங்கன்னா mu naught H plus M vector அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகேவா? இதுதான் காந்த தூண்டல் அல்லது மொத்த காந்தப்புலம். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காந்த ஏற்பு திறன். இப்போ காந்த ஏற்பு திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பொருளானது எந்த அளவிற்கு வலிமையாக காந்தத்தன்மையை ஏற்றுக்கொள்கிறது அதை அளவிடக்கூடியதான் காந்த ஏற்புத்திறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா வெளிப்புற காந்தப்புலத்தினால் ஒரு பொருள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது, புற காந்தப்புலத்தினால் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது, அதையும் காந்த ஏற்புத்திறன்னு நம்ம கூறலாம். ரொம்ப எளிமையாக சொல்கிறதா இருந்தால் ஒரு பொருள் எவ்வளவு வலிமையாக காந்தத்தன்மையை ஏற்றுக்கொள்கிறது என்பதை அளவிடக்கூடியதான் காந்த ஏற்புத்திறன். இப்போ காந்தமாக்கும் புலத்தினால் ஒரு பொருளில் தூண்டப்பட்ட காந்தமாக்கும் செறிவை எம் வெக்டார்னு எடுத்துப்போம். பொருளுக்கு அளிக்கப்பட்ட காந்த புலத்திற்கு காந்தமாக்கும் புலத்திற்கு ஹெச் வெக்டார். அதாவது ஹெச் வெக்டார் அப்படிங்கிறது காந்தமாக்கும் புலம். இந்த அளவுக்கு புலத்தை தான் நம்ம ஒரு இரும்பு துண்டுக்கு கொடுக்குறோம். அதனால் இரும்பு துண்டு காந்தமாக மாறி அந்த இரும்பு துண்டில் உருவாகக்கூடிய காந்த புலத்தை எம் வெக்டார்னு எடுத்துக்கிறோம். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தகவுன்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ psi m is equal to M vector divided by H vector அப்படின்னு சொல்லிக்கிறோம். இது ஒரு பரிமாணமற்ற அளவு. இதுதான் காந்த ஏற்புத்திறனின் மதிப்பு. இதுக்கு அடுத்ததாக இதை பயன்படுத்தி ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு 5.8. நிறை, காந்த திருப்புத்திறன் மற்றும் அடர்த்தி முறையே 200 gram, 2 ampere metre square, 8 gram centimetre -3 கொண்ட சட்ட காந்தம் ஒன்றின் காந்தமாக்கும் செறிவினை கணக்கிடுக சொல்லியிருக்காங்க. அப்போ காந்தமாக்கும் செறிவுக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். M is equal to காந்த இருமுனை திருப்புத்திறன் டிவைடட் பை அதோட பருமன்னு எழுதிக்கலாம். அப்போ அடர்த்தி is equal to, முதல்ல இது கண்டுபிடிக்கிறதுக்கு அடர்த்தி is equal to நிறை பை பருமன். இதிலிருந்து பருமன் கண்டுபிடிச்சிடலாம். நிறை டிவைடட் பை அடர்த்தி. இப்போ நிறை வந்து 200 கிராம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிலோகிராமுக்கு மாற்றும் போது 10⁻³ டிவைடட் பை அடர்த்தி என்ன சொல்கிறோம், அவங்க 8 கிராம் சென்டிமீட்டர் கியூப்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் 8 into 10⁻³ கேஜின்னு கொண்டு வந்து அதோட இன்ட்டு 10 பவர் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க, மீட்டர் கொண்டு வந்து அதை கியூப் எடுக்கணும். அப்போ 10⁶ன்னு கிடைக்கும். ஓகேவா? இதை டிவைட் பண்ணிங்கன்னா 25 into 10⁻⁶ metre cube. இது பருமனோட மதிப்பு. காந்த திருப்புத்திறனின் எண் மதிப்பை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? பிஎம் அவங்களே கொடுத்துருக்காங்க 2 ஆம்பியர் மீட்டர் ஸ்கொயர். ஸோ காந்தமாக்கும் செறிவு 2 divided by 25 into 10⁻⁶. இதிலிருந்து நமக்கு காந்தமாக்கும் செறிவு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் அதோட மதிப்பு.
இதுக்கு அடுத்த சம் பாருங்கள். XY என்ற இரு பொருட்களின் காந்தமாக்கும் செறிவுகள் முறையே 500 ஆம்பியர் மீட்டர் இன்வெர்ஸ், 2000 ampere metre inverse என்க. 1000 ஆம்பியர் மீட்டர் இன்வெர்ஸ் மதிப்புடைய காந்தமாக்கும் புலத்தில் இவ்விரண்டு மதிப்பொருட்களையும் வைக்கும்போது எந்த பொருள் எளிதில் காந்தமாகும்? அப்போ 1000 அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஹச்சோட வேல்யூ, எம்மோட வேல்யூ 500 இருக்குது, 2000 இருக்குது. இந்த ரெண்டு பொருளில் எது எளிதில் காந்தமாகும்னு கேட்டிருக்காங்க. அப்போ காந்த ஏற்பு திறனோட மதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதுதான் எளிதில் காந்தமாகும்னு நமக்கு தெரியும். காந்த ஏற்பு திறன் கண்டுபிடிக்கலாம். Psi M of X, M divided by எக்ஸா, எம்முக்கு பதிலாக 500, இது 1000 போட்டிங்கன்னா 0.5. அடுத்து ஒய் பொருளின் காந்த ஏற்பு திறன் psi M Y is equal to M divided by H, 2000 divide by 1000 2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ ஒய் பொருளின் காந்த ஏற்பு திறன் தான் அதிகமாக இருக்குது. எனவே எக்ஸ் பொருளை விட ஒய் பொருள் தான் எளிதில் காந்தமாகும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்த பதிவில் நம்ம வேறொரு இதை பார்க்கலாம். Thank you students.